Hi, welcome to Light Talkies. Jayalalithaa மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக சென்னை ஹைகோர்ட் நீதிபதி தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் ஜோன்ஸ் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இந்த மனு ஹைகோர்ட்டில் விடுமுறை கால பெஞ்ச் நீதிபதிகள் வைத்தியநாதன் மற்றும் பார்த்திபன் முன்னிலையில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தபோது ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது படம் வீடியோ எதுவுமே வெளியாகாத சுட்டிக்காட்டி தனக்கு சந்தேகம் இருப்பதாக நீதிபதி வைத்தியநாதன் தெரிவிச்சிருக்கிறார். ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் உள்ள நிலையில் நானே தொடர்ந்து வழக்கை விசாரிப்பதால் ஜெயலலிதா உடற்கூறு சோதனைக்கு உத்தரவிட்டிருப்பேன்னு ரொம்ப ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வழக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அன்று வேறு பெஞ்சு வழக்கை விசாரிக்கும். ஆனால் அதே பெஞ்சு இதே போல் தீவிர கதியில் இந்த வழக்கை அணுகுமான்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நாட்டில் நீதிபதிகள் எல்லாமே காசு வாங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவங்க சசிகலா கோஷ்டி சொன்னாலே போதும், கண்ணை காமிச்சாலே போதும், அவங்களுக்கு ஏதுவாக தான் அந்த முடிவை சொல்லுவாங்க. நீதிபதி வைத்தியநாதன் போன்ற மனநிலையில் உள்ள பெஞ்ச் நீதிபதி இருப்பதால் ஜெயலலிதா உடலை பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவிட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு எந்த நீதிபதி வந்தாலும் கண்டிப்பாக காசை வாங்கிட்டு மாற்றி விட்டுருவானுங்க. அதிமுக விசுவாசியாக இருந்த கரத்தை ஹுசேனும் ஜெயலலிதா கொலை செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஸோ ஜெயலலிதாவோட உடல் இந்த பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டால் சமாதியிலிருந்து அவரோட உடலை வெளியெடுக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அப்போயாவது உண்மைகள் வெளிவருதா இல்லை அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் எது சீட்டிங் பண்ணுறாங்களான்னு. Thank you, thanks for வாட்சிங்.